பஜாஜ் நிறுவனத்துடைய நிர்வாக இயக்குனர் ராஜீவ் பஜாஜ் உலகத்துடைய முதல் சிஎன்ஜி பைக்கை அடுத்த 3 மாசத்துல விற்பனைக்கு அறிமுகமாகும்னு தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த பைக்கை பயன்படுத்துறது மூலயமா இப்ப பொதுமக்களுக்கு பைக் ஓட்டுறதால ஆகிற பெட்ரோல் செலவு 50ல இருந்து 65% வரைக்கும் குறையும்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இது குறித்த விரிவான விவரங்களை இன்னைக்கு ஆட்டோமொபைல் நியூஸ்ல பார்க்கலாம்.
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
பஜாஜ் நிறுவனம்ன்றது குறைஞ்ச விலையில எளிய மக்களுக்கான வாகனங்களை தயாரிக்கிற ஒரு சிறந்த நிறுவனமா இருக்குது. நிறைய பேர் தங்களுடைய வாழ்நாள்ல முதல் பைக்கா இந்த பஜாஜ் நிறுவனத்துடைய பைக்கை தான் வாங்கி பயன்படுத்திட்டு வராங்க. அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில ஒரு நல்ல பேர் பெற்ற நிறுவனமா இந்த பஜாஜ் நிறுவனம் இருக்குது. இந்த நிலையில பஜாஜ் நிறுவனம் இப்போ வாகன விற்பனையில சிறப்பா இல்லைனாலும் மறுபடியும் தன்னுடைய இடத்தை பிடிக்கிறதுக்கு நிறைய முயற்சியில ஈடுபட்டுட்டு வருது. அதன்படி இந்த நிறுவனம் உலகத்துடைய முதல் சிஎன்ஜி பைக்கை அடுத்த காலாண்டுக்குள்ள விற்பனைக்கு கொண்டு வர்றது குறித்து அந்த நிறுவனத்துடைய நிர்வாக இயக்குனர் ராஜீவ் பஜாஜ் சொல்லியிருக்கிறார். இது பத்தி அவர் பேசுறப்ப ஹீரோ மற்றும் ஹோண்டா இந்த நிறுவனங்கள் செய்ய முடியாத விஷயத்த இப்ப பஜாஜ் நிறுவனம் செய்ய போறதா சொல்லியிருக்கிறாரு. சிஎன்ஜி பைக்கை தயாரிச்சிருக்கிறது மூலயமா மக்கள் குறைவான எரிபொருள் செலவுல வாகனங்களை இயக்க முடியும்னு சொல்லியிருக்காரு. இதை இப்ப பஜாஜ் நிறுவனம் உருவாக்கி இருக்குது. அடுத்த காலாண்டுல இது விற்பனைக்கு அறிமுகமாகும்னு சொல்லியிருக்கிறார். அதுல முக்கியமா இந்த பேட்டியில் அவர் சொல்லியிருக்கிறது 50ல இருந்து 65% வரை பயணிகளுக்கு எரிபொருள் செலவு, வாகனத்தை இயக்குவதற்கான செலவு இதன் மூலியமா குறையும்னு சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம பெட்ரோல் என்ஜின் வாகனத்தை விட சிஎன்ஜி பயன்படுத்துறப்ப வெளியாகிற மாசு அளவு ரொம்பவே குறையும்னு சொல்லியிருக்கிறாரு. இப்ப பஜாஜ் நிறுவனம் உருவாக்கி இருக்கிற மோட்டார் சைக்கிள்ல சிஎன்ஜி பயன்படுத்துறப்ப 50% அளவுக்கு மாசு குறையறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. சிஎன்ஜி எரிபொருளை பயன்படுத்துறப்ப வெளியாகிற மாசுன்றது 90% அளவுக்கு மீத்தேன் அல்லாத ஹைட்ரோ கார்பன் மாசா வெளியாகுது. மீத்தேனோட கூடிய ஹைட்ரோ கார்பன் மாசுன்றது சுற்றுச்சூழலுக்கு ரொம்பவே கேடான ஒரு விஷயம். இதனால அடுத்த 3 மாசத்துல சிஎன்ஜி பைக் விற்பனைக்கு வரும்னு எதிர்பார்க்கலாம். இது விற்பனைக்கு வந்துச்சு அப்படின்னா நிச்சயம் பெட்ரோல் பைக்குக்கு ரொம்பவே பெரிய சவாலை வழங்கும்னு எதிர்பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம இதோடைய ரேட்டும் ரொம்பவே குறைவா இருந்துச்சுன்னா நிச்சயம் மக்கள் மத்தியில ரொம்ப பெரிய அளவுக்கு ரீச் ஆகும். ஆனா இதுல ஒரு சின்ன குறை அப்படின்னா சிஎன்ஜிக்கான எரிபொருள் நிரப்புற மையங்கள்ன்றது அதிகமா இல்லைன்றது தான். அடுத்ததா பஜாஜ் நிறுவனம் இருக்கிறதுலயே அதிக திறன் கொண்ட பல்சர் பைக்கை உருவாக்குற முயற்சியிலும் இறங்கி இருக்குது. 2025ஆம் ஆண்டுக்குள்ள இந்த பைக் விற்பனைக்கு வரும்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டுட்டு வருது. இந்த பல்சர் பைக்கை பஜாஜ் நிறுவனம் சூப்பர் பைக் ரேஞ்சுக்கு மாற்ற திட்டமிட்டு இருக்கதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இதுல பிரீமியம் அம்சங்களை சேர்க்கிறத விட சூப்பர் பைக்ன்ற அம்சத்தை சேர்க்கவே பஜாஜ் நிறுவனம் விரும்புதான். இருந்தாலும் 125 cc செக்மெண்ட்லயே பஜாஜ் நிறுவனம் அதிகமான பைக்ஸை களமிறக்க திட்டமிட்டுட்டு வருது. கூடிய சீக்கிரமாவே 125 cc செக்மெண்ட்ல அதிக எண்ணிக்கையிலான பைக்ஸை அறிமுகமாகி விற்பனைக்கு வரும்னு பஜாஜ் தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. இதனால அடுத்த ஒரு சில வருஷத்துல பஜாஜ் நிறுவனம் பைக் விற்பனையில ரொம்ப பெரிய புரட்சி செய்யும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். தமிழ்நாட்டுல சிஎன்ஜி ஸ்டேஷன்கள் நிறைய ஊர்ல இல்லை.
வெகு சில ஊர்களில் மட்டும்தான் இந்த ஸ்டேஷன்கள் இப்ப அவைலபிளா இருக்குது. தென் மாவட்டங்கள்ல சிஎன்ஜி பயன்பாடுன்றது ரொம்பவே குறைவு தான். அப்படி சிஎன்ஜி பயன்பாடே இல்லாத ஊர்ல சிஎன்ஜி பைக்ஸ் விற்பனைன்றது சாத்தியமில்லாத விஷயம்தான். இருந்தாலும் பஜாஜ் நிறுவனத்துடைய இந்த முயற்சியை நம்ம பாராட்டி தான் ஆகணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.